இந்த நடிகையின் அழகு கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா என எல்லா இடங்களிலும் மையம் கொண்டது. கவர்ச்சியான தேகம், கலையான முகம், சுருள் சுருளான மேகம் போன்ற கூந்தல், சொக்க வைக்கும் முன் அழகு என்று அன்றைய காலகட்டத்தில் கவர்ச்சியாக நடித்திருந்தார். கமலுக்கு ஜோடியாக நடித்தார். அப்போதே இவர்கள் இருவரும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்று சொல்லும் அளவுக்கு பல்வேறு வகையான அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் செய்து கொண்டார்கள். ஒரு நடிகையின் வீட்டுக்கு இரவில் வந்து போகும் அளவுக்கு அதிகமான வசதி சேவைகள் எல்லாம் கமலுக்கு விருந்தினர் போல உபசரிப்பு மற்றும் கொடுத்த நடிகை. மலையாள சினிமாவில் தரமான படங்கள் வந்தபோது இந்த நடிகை தொடங்கி வைத்த ஆபாச பாதை அப்படியே மலையாள சினிமாவில் தரமான படங்கள் போயே போச்சு என்று சொல்லும் அளவுக்கு படம் நடித்த நடிகை இவர். இவரின் அழகான தேவதை முகம் கண்டு மயக்கம் கொள்ளாத நடிகர்கள் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு தெளிவாக இருந்தார். ஷக்கிலா போன்ற நடிகைகள் இவர் காட்டிய பாதையில் செல்ல தயாராக இருந்தனர் என்று சொல்லும் அளவுக்கு இவர் ஆபாசமாக நடித்திருக்கிறார். கமலுக்கு ஜோடியாக நடித்த போது ரஜினி இந்த நடிகையின் கவர்ச்சி கண்டு மயக்கம் கொண்டு இருந்தார் என்று சொல்லும் அளவுக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து செய்திகள் வந்தது. இவர் நடித்த ரதி நிர்வேதம் படத்தை மறக்க முடியாது. அந்த படத்தில் சின்ன பையனுடன் கிளைமாக்ஸ் காட்சியில் ஆபாசமாக நடித்திருப்பார். தமிழ் சினிமாவில் அனுபவி ராஜா அனுபவி படம் முதல் படம். சரி, யார் அந்த நடிகை? வாங்க பார்க்கலாம். அந்த நடிகை ஜெயபாரதி. பொதுவாகவே சினிமாவை பொறுத்தவரை நடிகையாக நடிக்கும் ஹீரோயின்கள் படத்தின் கதைக்கு ஏற்ற மாதிரி நடிப்பதுடன் அவ்வப்போது கவர்ச்சியும் காட்டி நடித்தால்தான் ரசிகர்களிடமிருந்து நல்ல வரவேற்பை பெற முடியும் என்று அதற்கேற்ற மாதிரி சில நடிகைகள் நடிப்பார்கள். ஆனால் அதையெல்லாம் முறியடிக்கும் விதமாக சில நடிகைகள் கவர்ச்சியை மட்டுமல்ல ஆபாசமாக நடித்து ரசிகர்களை கவர்ந்தவர். எந்த அளவுக்கு பணத்தை சேமிக்க கவர்ச்சியாக நடித்திருந்தார். இவரின் புகைப்படத்தை பார்த்து ரசிகர்கள் அனைவரும் மயக்கிறியே, சிரிக்கிறியே, கண்களால் எங்களை தாக்குறியே என்பது போன்ற கவித்துவமான வார்த்தைகளை போட்டு பேசியிருக்கிறார்கள். அன்றைய காலகட்டத்தில் தங்க சிலை போல இருக்கும் இவரது மேனியை பார்த்து சம ஹாட்டான ரசிகர்கள் இவர் போட்டோவை அவர்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து குஷியாகி விடுவார்கள். அன்றைய சினிமா பத்திரிகையில் கவர்ச்சியாக படம் வெளியாகும் நடுக்கத்தில் இவர் வெளியிட்ட புகைப்படங்களிலேயே இந்த புகைப்படம் தான் உச்சகட்ட கவர்ச்சியில் இருப்பதாக பதிவு செய்திருக்கும் ரசிகர்கள் அவர்கள் கண்களை கண்ட்ரோல் செய்யவே முடியவில்லை. அந்த பக்கம்தான் அது அப்படியே செல்கிறது என்பதை பிராங்காக சொல்லியிருக்கிறார்கள். அதிகமாக மேலாடை இல்லாமல் இவர் நடித்த படங்கள் சில உண்டு. மலையாள சினிமாவில் பதிமூன்று வயதில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான இவர் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர். இதனை அடுத்த பல பட வாய்ப்புகள் வந்து சேர்ந்தது. அந்த வகையில் இவர் பிரேம் நசீருடன் சேர்ந்து பல படங்களில் நடித்திருக்கிறார். இவர்கள் இருவரை பற்றி நிறைய கிசுகிசுகள் வந்திருக்கிறது. அன்றைய காதல் ஜோடிகளாக இவர்களை மலையாள சினிமாக்கள் எழுதி தள்ளியது. மற்றும் சோமன் நடிகருடன் மிக நெருக்கமாக இருந்திருக்கிறார் ஜெயபாரதி. வின்சென்ட், சத்யன் போன்ற நடிகர்கள் இவருக்கு பல படங்களில் நடிக்க சிபாரிசு செய்ததாகவும் மலையாள பத்திரிகைகள் எழுதியது.
இவர் மலையாளம் மட்டுமல்ல, தமிழ் சினிமாவுடன் நின்று விடாமல் தெலுங்கு பக்கமும் சென்று தனது ஆற்றலை காட்டியவர். அங்கு சினிமாவில் நடித்ததின் மூலம் அங்கு ரசிகர்கள் வட்டாரத்தை அதிகப்படுத்திக் கொண்டு தெலுங்கிலும் முன்னணி நாயகியாக திகழ்ந்தார். தமிழ் திரைப்படங்களோடு தெலுங்கு திரைப்படங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது தெலுங்கில் இவருக்கு மிகப்பெரிய ரசிகர் படை உள்ளது என்று கூறலாம். முன்னூத்தி ஐம்பது படத்தை கொடுத்திருக்கிறார். இவர் நடித்த படங்களில் இந்த படம் உச்சம் தொட்ட படம். முழுக்க முழுக்க கேரளாவின் கவர்ச்சி கன்னியாக கிருஷ்ணகுமார் என்ற சிறுவனுடன் இவர் நடித்திருப்பார். இவர் தூங்கும்போது இவர் உடைகள் விலகி இருக்கும். அந்த சிறுவன் இவரை பார்த்து ஆசைப்படுவதும், இவர் குனிந்து எழுந்து வேலை செய்யும் பொழுது டியூஷன் படிக்க வந்துள்ள அந்த சிறுவன் இவர் மீது மையல் கொள்வதும் என படம் முழுவதும் கிளுகிளுப்பான காட்சிகளும் கவர்ச்சியான காட்சிகளும் ஆபாசமான காட்சிகளும் மிகுந்து காணப்படும். கிளைமேக்ஸ் காட்சியில் அந்த சிறுவன் ஜெயபாரதி மீது காமம் கொள்வது போல் படமாக்கியிருப்பார்கள். அதுதான் படத்தின் ஹைலைட். ரதி நிர்வேதம் ஒரு மலையாள சினிமா இந்திய திரைப்பட வரலாற்றில் ஒரு அடையாளமாக கருதப்பட்டது. இது எல்லா காலத்திலும் மிகவும் உணர்ச்சிகரமான திரைப்படங்களில் ஒன்றாகவும் பேசப்பட்டது. ஜெயபாரதி நடித்த மிகவும் சிற்றின்ப காட்சிகள் கேரளா முழுவதும் வெப்ப அலைகளை அனுப்பியது. மலையாளிகள் பெரும் பகுதியினர் பிரதான மலையாள சினிமா ஆபாசமாக இப்படத்தை சொன்னார்கள். இந்த படம் மூலம் கேரளாவில் தரம் கெட்டு போனதாக கூறினார்கள். அந்த அளவுக்கு இந்த படத்தில் கவர்ச்சியை அள்ளி தெளித்திருந்தார் ஜெயபாரதி. அன்றைய கேரள இளைஞர்களை சீரழித்து விட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இப்போதும் கூட ஜெயபாரதியின் ரதி நிர்வேதம் என்று நீங்கள் தேடி பார்த்தால் நிச்சயம் அந்த படத்தை கண்டு ரசிப்பீர்கள். உங்கள் கண்களுக்கு விருந்தாக அமையும். அந்த படத்தில் அவ்வளவு கவர்ச்சியாட்டியிருப்பார் ஜெயபாரதி. போதையில் இந்த படத்தை பார்த்து மலையாளிகள் கொண்டாடினார்கள். இருந்த போதிலும் ரதி நிர்வேதம் கேரளாவின் வரலாற்றில் மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ் வெற்றிகளில் ஒன்றாக மாறியது. இது வெளியாகி பல வருடங்களுக்கு பிறகு தென்னிந்தியா முழுவதும் இதே போன்ற தயாரிப்புகளை ஊக்குவித்தது. அடுத்த இரண்டு வருடங்களில் மென்மையான ஆபாச மலையாள படங்களின் வருகைக்கு இந்த படம் வழிவகுத்தது என்று சொல்லும் அளவுக்கு இருந்தது. ரதி நிர்வேதம் இப்படத்தின் ரீமேக் ரெண்டாயிரத்தி பதினொன்னில் தயாரிக்கப்பட்டது. இதை டி கே ராஜீவ்குமார் இயக்கியிருந்தார். ஸ்வேதா மேனன் நாயகியாகவும் ஸ்ரீஜித் இளம் ஆண் நாயகனாகவும் நடித்தனர். அந்த படமும் சக்கை போடு போட்டது. ஜெயபாரதி காட்டிய கவர்ச்சியும் ஆபாசமும் அதைவிட நூறு மடங்கு ஸ்வேதா மேனன் படத்தில் காட்டியிருந்தார். கவர்ச்சி காட்டுவதில் ஜெயபாரதியே ஸ்வேதா மேனனா இன்று பட்டிமன்றம் வைக்கும் அளவுக்கு இருவரின் கவர்ச்சிகளும் தூக்கலாக இருந்தது. இவ்வளவு ஆபாசமாக நடித்த நடிகையின் இல்லற வாழ்க்கை எப்படி சிறப்பாக இருக்கும்? இவர்கள் எல்லோரும் வாழ்க்கை பற்றி பார்க்கலாம் வாங்க. நடிகை ஜெயபாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தனது முதல் கணவர் ஹரிபோதனை விவாகரத்து செய்தபோது தனது தொழில் வாழ்க்கையின் உச்சத்தில் இருந்தார். அப்போது மலையாளத்தில் முன்னணி தயாரிப்பாளராக இருந்த ஹரிபோதன் ஜெயபாரதியின் மீது சந்தேகம் கொண்டார். அது பிளவுக்கு வழிவகுத்ததாகவும் செய்திகள் வந்தது. ஜெயபாரதி மலையாள சினிமாவில் கவர்ச்சியாக நடித்திருந்தார். இருவருக்கும் பல தொழில் அதிபர்களை ஏமாற்றி பணம் சம்பாதித்தார் என்று குற்றஞ்சாட்டினார்கள். திருமணமாகி ஒரு வருடமே ஆகிறது. நடிகை ஜெயபாரதிக்கு இல்லறம் இனிக்கவில்லை. மலையாளத்தில் மட்டுமின்றி தமிழிலும் வளர்ந்து வரும் நடிகர்களில் ஒருவர் சதார்.
கே நாராயணன் இயக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பீனா திரைப்படத்தின் படப்பிடிப்பு தளத்தில் இருவரும் சந்தித்தார்கள். படப்பிடிப்பில் ஜெயபாரதிக்கு அவரது ஆதரவு ஒரு பெரிய நிம்மதியாக இருந்தது. அது நட்பாக மாறி பின்னர் காதலாக மலர்ந்தது. பின்னர் பி ஜி விஸ்வம்பரம் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கு கட்டின சுகந்தம் என்ற படத்தில் இணைந்து நடித்தனர். சத்தார் மற்றும் ஜெயபாரதி ஆரம்பகால மலையாள திரைப்பட ஜோடிகளில் ஒருவர் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அவர்களது திருமணம் திரையுலகில் மிகவும் பேசப்பட்ட ஒன்றாகும். இவர்கள் இருவரும் பிரிவதற்கு கமல் ஒரு காரணம் என்று கூறப்படுகிறது. அப்போது மலையாள பத்திரிகைகளில் வெளிவந்த செய்தி கிசுகிசுவாக வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளியான அக்னி புஷ்பம் மலையாள படத்தில் கமலும் ஜெயபாரதியும் ஜோடியாக நடித்திருந்தனர். அப்போது கமல்ஹாசனும் ஜெயபாரதியும் ஒன்றாக பல இரவுகளை தனிமையாக கழித்திருக்கிறார்கள். இருவருக்கும் சம நெருக்கம் ஏற்பட்டு ஒருவரை ஒருவர் பிரிய முடியாத அளவுக்கு கட்டுண்டு போயிருக்கிறார்கள். ஜெயபாரதி இயல்பாகவே அழகாக இருப்பார். அவருடைய உடல் கட்டு கும் என்று ஜம் என்று இருக்கும். அவரை பார்த்தாலே அப்போது உள்ள இளைஞர்கள் அவர் மீது மோகம் கொண்டு அலைவார்கள். பருவ வயது அப்போதுதான் கமல்ஹாசனுக்கு எட்டி பார்க்க தொடங்கியது. மலையாள சினிமாக்களில் கதாநாயகிகள் மிகவும் சகஜமாக தொட்டு தொட்டு பேசுவார்கள். வழியே வந்து தோளில் விழுவார்கள். இது கமல்ஹாசனுக்கு சாதகமாக போனது. ஜெயபாரதியும் முண்டுகட்டி நடித்திருக்கிறார். அவரின் குண்டு உடலுக்கு அது ஏகப்பட்ட கவர்ச்சியாக காட்டியது. மோகன்லாலும் மம்முட்டியும் வராத காலகட்டம், பிரேம் நசீரும் சத்யனும் மலையாள சினிமாவில் கொடிகட்டி பறந்த நேரம். அப்போது கமல்ஹாசன் இளமையாக துருதுரு என்று வெள்ளை தோல் போற்றிய இளைஞனாக இருப்பார். கமலுக்கு ஆரம்ப கட்டத்தில் கை கொடுத்தது மலையாள படங்கள் தான். அங்கு பெண் கவர்ச்சி நடிகைகள் போல் ஆண் கவர்ச்சி நடிகராக கமல்ஹாசன் வலம் வந்திருக்கிறார். அவரது கட்டான உடலமைப்பு காட்டிதான் பல படங்களில் நடித்திருக்கிறார். ஜெயபாரதிக்கு கமல் மீது தனியாக மோகம் இருந்தது. அதனால் நெருப்பு தானாக பற்றி கொண்டது. இருவரும் பிரிய மனமில்லாமல் பல நாட்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று செய்திகள் வந்தது. இது ஜெயபாரதி கணவர் சத்தாருக்கு தெரிய வர அதுவே புயலாக மாறி பின்னால் சத்தாரும் ஜெயபாரதியும் பிரிந்து போவதற்கு கமலும் ஒரு காரணம் என்று அன்றைய மலையாள பத்திரிகையில் எழுதியது. கமலும் ஜெயபாரதியும் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளியான அலாவுதீனும் அற்புத விளக்கும் படத்தில் ஜெயபாரதி இளவரசியாக வருவார். அவருக்கு ஜோடியாக கமல்ஹாசன் நடித்திருப்பார். அப்பொழுது மீண்டும் இருவரும் நெருங்கி பழகினார்கள். ஷூட்டிங் ஸ்பாட்டில் அடிக்கடி இருவரும் காணாமல் போய்விடுவார்கள் என்று பேசப்பட்டது. படத்தின் கதை: தளபதியாக இருக்கும் ரஜினிக்கு அவர் மீது ஒரு கண். ஆனால் ஜெயபாரதி கமலை காதலிப்பார். இருவருக்கும் கவர்ச்சியான ஒரு டூயட்டும் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் கமலை உருகி உருகி காதலித்தனர். அப்போது படப்பிடிப்பில் நிஜமாகவே ரஜினிக்கும் ஜெயபாரதி மீது ஒரு கண் இருந்தது. படப்பிடிப்பு தளத்தில் கமல் இல்லாத போது ரஜினி ஜெயபாரதியுடன் கடலை போடுவது வழக்கமாக வைத்திருந்தார். இது ஒரு நாள் ஜெயபாரதி கமலிடம் சொல்ல கமல் ரஜினியிடம் சண்டைக்கு போய்விட்டார். இவர்கள் இருவரும் பிரிவதற்கு கூட இதுவும் ஒரு காரணமாக இருந்தது என்று அன்றைய பத்திரிகைகளில் மலையாள பத்திரிகையில் வெளிவந்தது.
ஆனால் இவர்கள் இருவரும் வெளியே சொன்னது சம்பளம் இருவரும் தனித்தனியாக உயர்த்த திட்டமிட்டோம் என்று சொன்னாலும் ஜெயபாரதியும் ஒரு காரணம். இதே ஜெயபாரதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மைக்கேல் மதன காமராஜன் படத்தில் நான்கு கமல்களின் அம்மாவாக நடித்தார். அப்போதும் இவர்களின் நட்பு தொடர்ந்தது. இருவரும் படப்பிடிப்பில் அம்மா மகனாக இருந்தாலும் இரவுகளில் வெவ்வேறு அவதாரம் எடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டது. மைக்கேல் மதன காமராஜன் வெளியாகி நூத்தி எழுபத்தைந்து நாட்கள் ஓடியது. அப்படி கமலுடன் நெருக்கமாக இருந்தவர் ஜெயபாரதி. இவர்கள் இருவரும் சேர்ந்து நடித்த படங்களை பார்த்தால் உங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். இவரின் பூர்வீகம் என்ன, எப்படி சினிமாவுக்கு வந்தார் என்பதை பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் ஈரோட்டில் பிறந்தவர். கே பாலச்சந்தர் இயக்கிய வெற்றி படமான அனுபவி ராஜா அனுபவி படத்தில் நாகேஷின் ஜோடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் கோவை ஜெயபாரதி என்ற பெயரில் அறிமுகமானார். தொடர்ந்து பல தமிழ் படங்களில் நடித்தவர். மலையாள திரைப்படங்களின் மீது பார்வையை திருப்பினார். மலையாள சினிமாக்கள் அப்போது இவரை போன்ற நடிகைகளை ஆராதனை செய்து அழைத்து கொண்டு போனார்கள். Prem Nazir, Madhu, Sathyan, Jayan, Vincent, M G Soman உள்ளிட்ட முன்னணி கதாநாயகர்களுடன் கதாநாயகியாக நடித்துள்ளார். ஜே சசிகுமார் இயக்கிய பெண் மக்கள் என்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் மலையாளத்தில் அறிமுகமானார். அப்போது ஆள் அம்சமாக இருப்பார், பார்ப்பவர்களை மயக்கமடைய செய்வார். அப்படிப்பட்ட தேகத்தை கொண்டவர்தான் ஜெயபாரதி. முதலில் சிறு சிறு பாத்திரங்களில் நடிக்க துவங்கி பின்னர் கதாநாயகி அந்தஸ்துக்கு உயர்ந்தார். கதாநாயகி ஆவதற்கு இவரின் சதை பற்று முக்கியமாக இருந்தது. கும்மென்றிருந்த இவரின் சதை பற்றுதான் இவருக்கு கதாநாயகி அந்தஸ்து வாங்கி தந்தது என்றால் அது மிகையல்ல. மலையாள சினிமாவின் தலைசிறந்த ஆளுமைகளில் ஒருவரான ஜெயபாரதி இன்று ஜூன் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எழுபது வயதை எட்டுகிறார். நடிப்பு வாழ்க்கையில் மூத்த நடிகை முன்னூத்தி ஐம்பது மலையாளம், தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி படங்களில் நடித்துள்ளார். ஜெயபாரதியின் நடிப்பு வாழ்க்கையை பார்ப்போம். ஜெயபாரதி அறுபதுகளின் பிற்பகுதியில் தனது பதிமூன்றாவது வயதில் சசிகுமார் இயக்கிய பெண் மக்கள் படத்தின் மூலம் மலையாள சினிமாவில் அறிமுகமானார். இந்த படத்தில் நடிக்கும்போது அவர் ஏழாம் வகுப்பு படித்து வந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. படத்தின் டெஸ்ட் டியூப் முடிந்ததும் பிரேம் நசீர் உள்ளிட்ட படக்குழுவினர் அவர் தமிழகத்தின் ஈரோட்டிற்கு திரும்புவதற்கான ஏற்பாடுகளை செய்தனர். படங்களில் நடிக்கும் பெண்களை மரியாதையுடன் பார்க்காத பின்னணியில் இருந்து வந்தவர் என்பதால் ஜெயபாரதி தனது திரையுலக வாழ்க்கைக்கு வேறு எந்த வாய்ப்பையும் காணவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த பின்னடைவுகள் இருந்தபோதிலும் ஜெயபாரதி மீண்டும் தொழில்துறைக்கு வந்தார். குறுகிய காலத்திலேயே கவர்ச்சிகரமான நடிப்பின் மூலம் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். முத்து, வேமநாடு மற்றும் எண் இருபது, மெட்ராஸ் மெயில் ஆகியவை அவரது வெற்றி படங்களில் அடங்கும். இப்படி பதிமூன்று வயதில் அழகு புயலாக வந்து கேரளாவில் மையம் கொண்டு அங்குள்ள நாயகர்களை தன்வசப்படுத்தி பல படங்களில் நடித்து வெற்றி கண்டவர். தமிழிலும் பல படங்களில் நடித்திருக்கிறார். இவருடைய அழகு அன்று ஆராதிக்கப்பட்டது. என்னுடைய கவர்ச்சி அன்று கவனிக்கப்பட்டது. ஆபாச படங்களுக்கு இவர்தான் பிள்ளையார் சுழி போட்டார் என்று கேரளா பட உலகில் இவர் மீது ஒரு வெறுப்பு பரவுவதற்கு காரணமாக இருந்தார் என்று சொல்லப்பட்டது.
எது எப்படியோ நடிகைகள் வாழ்க்கை ஒரு பளபளப்பான ஜிகினா காகிதம் போன்றதுதான். பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று கவர்ச்சியாக நடித்து பின்னர் முதுமையில் கலக்கம் கொண்டு கலங்கி நிற்கும் நிலையில் என்ன செய்வது? நல்ல கணவன் மனைவி இருவரும் இணைந்து வாழும் வாழ்க்கையில் வெற்றி பாதை சிறப்பாக இருக்கும். எனவே எந்த விதமான தொழில் செய்தாலும் குடும்ப உறவை விளையாட்டுக்காக விலகக்கூடாது என்பதற்கு ஜெயபாரதி வாழ்க்கை ஒரு உதாரணம்.